ஃப்ரெண்டு பிரவீன், ரெண்டு பேரும் ஒரே டேட் ஆஃப் பர்த் 1980 31. யதார்த்தமாக சந்திக்க வந்தேன். கண்ணன் வந்து எனக்கு வந்து ஒரு, நான் உதவியாளராக இருக்கும்போது இருந்தே கண்ணன் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு அமல்ராஜுக்கு வந்து கண்ணன் வந்து ரூம்மேட்டாக இருந்தார். மணிரத்னம் சார்ட்ட அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறந்தே அவர் எனக்கு பரிச்சயம். கண்ணனுடைய ஃபில்ம் மேக்கிங் எப்பயுமே வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணுற விதம் அஸ் ஏ ஃபில்ம் மேக்கராக ஒரு கதையை பெட்டராக ஃபில்ம் மேக்கராக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர். தனஞ்சயன் சார் காம்பினேஷன் கண்டேன் காதலை, இவன் தந்திரன், ரெண்டு படமும் பெரிய வெற்றி. மூணாவது அவங்களுடைய காம்பினேஷனில் தனஞ்சயன் சாரோடைய ஸ்டோரியில் கண்ணன் சார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நிச்சயம் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த படத்துடைய டைட்டில் லுக்கிலேயே தெரியுது. அஸ் எ ஃப்ரெண்டாக கண்ணன் நிறைய வெற்றிகளை அடையணும். சினிமாவை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் கண்ணன். சினிமா முழுக்க முழுக்க சினிமாவை தவிர இந்த உலகத்தில் அவருக்கு எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சினிமாவை அதிகம் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் தனஞ்சயன் சார். ஒரு படி மேலே கண்ணனை விட சினிமா தான் அவருக்கு எல்லாமே. ஸோ அழகாக ஃபாரினில் போயிட்டு ஜம்முன்னு பொண்ணோட இருக்காமல் சினிமா அது வந்து அவருடைய பேஷன். அதுதான் வந்து அவரை வந்து தினமும் இயக்கிட்டு இருக்குது, தினமும் அவரை வந்து சுறுசுறுப்பாகவும் ஓட வச்சிட்ருக்குது. இன்னமும் நிறைய தமிழ் சினிமாவுக்கு நிறைய கதைகள் நீங்கள் கொடுக்கணும். அஸ் ஒரு, ஏன்னா நான் நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன், இப்போ ஸ்டோரி ரைட்டர்ஸே இல்லாமல் போயிட்டாங்க. ஃபஸ்ட்லாம் பஞ்சு சார் மாதிரி, செல்வராஜ் சார் மாதிரி நிறைய ஸ்டோரி ரைட்டர்ஸ் இருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு 6 படங்கள் பண்ண இயக்குநர்களாக இருக்காங்க. கண்ணை மூடிட்டு கதையை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ராஜா சார் சாங் போட்டு கொடுத்துருவார். ஸோ அந்த மாதிரி வந்து படம் பண்ண இயக்குநர்கள், அதுக்கு காரணம் ஸ்டோரி ரைட்டர்ஸ். ஸோ நிறைய திரைப்படங்கள் வந்து தயாரிப்பாளராகவும் வெற்றி பெறணும், ஸ்டோரி ரைட்டராகவும் இயக்குநர்களுக்கு தனஞ்சயன் சார் உதவணும். இந்த திரைப்படம் கண்ணன் சாருக்கு, அஸ் ஏ நண்பர் கண்ணனுக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.